ஹாய் ஆல், நான் தான் உங்கள் INBA. இன்னைக்கு விநாயகர் டிராயிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பென்சில் வச்சு நம்ம நல்லா வரைஞ்சி வச்சாச்சு. இப்போ இதை அவுட்லைன் கொடுத்துக்கலாம். மார்க்கரை வச்சு பென்சிலுக்கு மேலே அவுட்லைன் கொடுத்துக்கலாம். நம்ம அவுட்லைன் ஃபுல்லாக கொடுத்தாச்சு. பாருங்க, அழகாக இருக்காரா பிள்ளையார். இப்போ வந்து நம்ம கலர் கொடுத்துக்கலாம். முதல்ல பென்சிலை வச்சு ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க்கரை வச்சு நம்ம கலர் அவுட்லைன் கொடுத்துட்டு இப்போ கலர் கொடுக்கலாம். வாங்க இப்போ தொப்பிக்கு ரெட் கலர் கொடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெட் கலர் கொடுத்தாச்சு. அதுக்கு மேலே நம்ம ஆரஞ்சு கலர் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் தான் கலர்லாம் நல்லா ஒன்று போல் க க கவர் ஆகும். இப்போ எல்லோ கலர் கொடுத்துக்கலாம். பாருங்க, தொப்பிக்கு அழகாக கொடுத்தாச்சு. இப்போ நம்ம முகத்துக்கு, காதுக்கு, தும்பி கைக்கெல்லாம் கொடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க பிள்ளைய. இப்போ இந்த தந்தத்துக்கு, இந்த பட்டைக்கு, இதுக்கெல்லாம் நம்ம ஒயிட் கலர் கொடுத்துக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கொடுத்தாச்சு. இப்போ இந்த கண்ணுக்குள்ளே கொடுத்துக்கலாம். இந்த கருவெளிக்குள்ளே நம்ம பென்சில் கலர் கொடுத்தாலே செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரெட் கலர் கொடுத்துக்கலாம் இந்த பொட்டுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் எவ்வளோ அழகாக அற்புதமாக சிரித்த முகமாக அழகாக இருக்காரு பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஈஸியான டிராயிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பூங்கள்லாம் நல்ல டிசைனாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸாக நீங்கள் கொடுத்துக்கோங்க, செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூக்கள்லாம் அவர் மேலே வந்து விழுற மாதிரி சூப்பராக ஒரு லுக்காக இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு கலர் கொடுத்து. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இதை ஈஸியாக தான் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். இங்கே பார்த்தீங்களா, அந்த கண்ணு மட்டும் பெருசாக இருக்குது, இது மட்டும் சின்னதாக இருக்குன்னு ஏன் தெரியுமா? ஒரு நாள் பிள்ளையார் வந்து ஒரு குரு சொல்கிறத எழுத சொன்னார். பிள்ளையார்கிட்ட எழுத சொன்னார். அவர் வந்து பிள்ளையாருக்கு எழுதுகோல் இல்லை. உடனே அவர் தந்தத்தை உடச்சி எழுதினாராம். பார்த்தீங்களா?